வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயல் மூன்று ஆறாம் வகுப்பு இயல் மூன்றிலிருந்து அறிவியல் ஆத்திச்சூடி பற்றி தான் பார்க்க போகிறோம். இயல் மூன்று ஒவ்வொன்றா வரிசையாக பார்க்கலாம், சரியா? ஔடதம் என்பதன் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மருந்து. ஆத்திச்சூடியின் ஆசிரியர் யார் அப்படின்னா ஔவையார். புதிய ஆத்திச்சூடியின் ஆசிரியர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதியார். அறிவியல் ஆத்திச்சூடியின் ஆசிரியர் யாருன்னா நெல்லை சு முத்து. உடல் நோய்க்கு ஔடதம் தேவை. ஔடதம்னா மருந்து. நெல்லை சு முத்துவை தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் என்று பாராட்டியவர் யாருன்னா அப்துல் கலாம். அடுத்த தலைப்பு பார்த்தீங்கன்னா அறிவியல் ஆள்வோம். அதாவது இந்த அறிவியல் ஆ ஆள்வோம்னு சொல்லக்கூடிய தலைப்பு வந்து தனியாக ஒரு ஆசிரியர் எழுதுனது கிடையாது. இந்த ஆறாம் வகுப்பு பாடப்புத்தகத்தை தயாரித்த பாடநூல் ஆசிரியர் குழு தான் இந்த பாடலை எழுதியிருக்காங்க. வானை அளப்போம் கடல் மீனை அளப்போம் என்று பாடியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரதியார். அடுத்து இயல் மூன்றிலிருந்து உரைநடை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கணியனின் நண்பன். செக் நாட்டைச் சேர்ந்த காரல் கபக் அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் அவர் எழுதிய நாடகத்தில் முதன் முதல் பயன்படுத்திய பெயர் தான் ரோபோட்டுன்னு சொல்லக்கூடிய ரோபோ. இந்த ரோபோ என்பதன் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடிமை. அதாவது ஒரு தொழிற்சாலையில் வந்து ரோபோக்கள் வேலை செய்வதாக வந்து அந்த நாடகத்தில் வந்து அவர் காட்சிப்படுத்தியிருப்பார். அதுதான் லாஸ்ட்டில் ரோபோ அப்படின்னு சொல்லக்கூடிய சொல்லு அதுக்கப்புறமா தான் வழக்கில் வந்ததாக சொல்கிறாங்க. தானியங்கிகள் பற்றி விளக்கிய கலைக்களஞ்சியம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரிட்டானிக்கா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு மே மாதம் நடைபெற்ற சதுரங்க போட்டியில் கலந்து கொண்டவர் யாருன்னா கேரி கேஸ் ப்ரோ. ஐபிஎம் நிறுவனம் உருவாக்கிய மீட்ரன் கம்ப்யூட்டர், அதாவது சூப்பர் கம்ப்யூட்டருடைய பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டீப் ப்ளூ. உலகிலேயே முதன் முதலாக சோபியா என்ற பெயர் கொண்ட ரோபோவுக்கு குடியுரிமை குடியுரிமை வழங்கிய நாடு எதுனா சவுதி அரேபியா. சோபியா ரோபோவுக்கு வந்து புதுமைகளின் வெற்றியாளர் எனும் பட்டம் வழங்கிய நாடு ஐக்கிய நாடுகள் சபை, ஐநா. நுட்பமாக சிந்தித்து அறிவது நுண்ணறிவு. தானே இயங்கும் எந்திரம் தானியங்கி. மனிதன் தன் வேலைகளை எளிதாக எளிதாக்க கண்டுபிடித்தவை தான் எந்திரங்கள். தானியங்கிகளுக்கும் எந்திர மனிதனுக்கும் இடையே உள்ள வேறுபாடு என்னன்னா செயற்கை நுண்ணறிவு தான். சென்சார் என்பதன் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நுண்ணுணர்வு கருவிகள் என்று பொருள். அடுத்து ஒளி பிறந்தது. இது வந்து இயல் மூன்றில் இருக்கக்கூடிய துணைப்பாட கட்டுரை. அப்துல் கலாம் அவர்களுக்கு பிடித்த தமிழ் நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருக்குறள். அப்துல் கலாமின் வாழ்வுக்கு வலு சேர்த்த திருக்குறள் எதுனா அறிவற்றம் காக்கும் கருவி செறுவார்க்கும் உள்ளளிக்கலாகா அரண்.
அப்துல் கலாம் அவர்களுக்கு பிடித்த ஆங்கில நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா லிலியன் வாட்சனின் விளக்குகள் பல தந்த ஒளி, அதாவது லைட்ஸ் ஃப்ரம் மெனி லேம்ப்ஸ் என்ற நூல் தான். ராமன் விளைவை கண்டறிந்தவர் யார்? Sir C V Raman. Raman விளைவு கண்டு கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு எதுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு பிப்ரவரி இருபத்தெட்டு. இந்தியாவில் ராமன் விளைவிற்காக அறிவியலுக்கான முதல் நோபல் பரிசு பெற்றவர் சர் சி வி ராமன். தேசிய அறிவியல் நாள் எப்பொழுது கொண்டாடப்படுகிறது அப்படின்னா பிப்ரவரி டுவெண்ட்டி எயிட். சுதேசி நாவாய் சங்கம் என்ற கப்பல் நிறுவனத்தை பதிவு செய்த ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு அக்டோபர் பதினாறு. நன்றி.